முருங்கைக்கீரை உருவுறதுனாலே யாருக்குமே பிடிக்காத வேலை. ஏன்னா அது அவ்வளோ நேரம் எடுக்கும். ஆனா இனிமேல் அந்த கவலை வேண்டாம். இந்த ஒரு பொருள் இருந்தா 5 நிமிஷத்துல ஒரு கட்டு கீரையா இருந்தாலும் உருவி எடுத்துடலாம். இது கண்டிப்பா எல்லார் வீட்லயும் இருக்கும். இதை வச்சு நம்ம தேங்காய் திருவிக்கலாம், அப்புறம் கேரட், பீட்ரூட் இதெல்லாம் திருவிக்கலாம். அப்புறம் இதுல வந்து நம்ம முட்டைகோஸ் திருவிக்கலாம். அப்புறம் இந்த பொருள் எல்லாருக்குமே தெரியும், வாழைக்காய் சீவுறது. அப்போ இது வந்து எதுக்கு இருக்கு யாருக்காவது தெரியுமா? இது எதுக்கு யூஸ் ஆகுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் முருங்கைக்கட்டு கீரையை எடுத்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா காம்பு பெருசு பெருசா இருக்கும், அதை நம்ம இன்சர்ட் பண்ண முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேலுக்கு நம்ம அந்த ஸ்டார்ல இன்சர்ட் பண்ணி எடுத்தோம்னா அழகா உங்களுக்கு இலை தனியா காம்பு தனியா வந்துரும். சட்டு சட்டு சட்டுன்னு நம்ம 5 நிமிஷத்துல ஒரு கட்டு கீரையா இருந்தாலும் உருவி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு எந்த எடிட்டும் பண்ணாம லைவாவே பண்ணி காட்டுறேன். எவ்வளவு ஈஸியா இலையெல்லாம் தனியா பிரிஞ்சு வருது பாருங்க. நம்ம கையில கிள்ளும் போது நம்மளுக்கே தெரியாம நிறைய பெரிய பெரிய குச்சியில அதுல விழுந்துரும். நம்ம அதை சமைச்சு சாப்பிடும் போது நம்ம பல்ல மாட்டிக்கிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். பட் நம்ம இதை யூஸ் பண்ணி கீரையை உருவணும்னா அந்த பிரச்சனை நம்மளுக்கு இருக்காதுங்க. எல்லா பாத்திர கடையிலுமே இது கிடைக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.